இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கலைந்துள்ள நான்கு சொற்களை வரிசைப்படுத்தி சரியான பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். அல்லது வாழு விடு வாழ. சரியான பதில் வாழு அல்லது வாழ விடு. பயிரை போல மேய்ந்தார் வேலியே. சரியான பதில் வேலியே பயிரை மேய்ந்தார் போல. பாய்ச்சாதே வேல் புண்ணில் வெந்த. சரியான பதில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சாதே. வீரன் மாட்டான் அடிபணிய வீழ்ந்தாலும். சரியான பதில் வீழ்ந்தாலும் வீரன் அடிபணிய மாட்டான். வினையாய் விளையாட்டாய் முடிந்தது இருந்தது. சரியான பதில் விளையாட்டாய் இருந்தது வினையாய் முடிந்தது. மங்காது நல்ல நிறம் குதிரையின். சரியான பதில் நல்ல குதிரையின் நிறம் மங்காது. புனித பயணம் ஒரு வாழ்க்கை.
சரியான பதில். வாழ்க்கை ஒரு புனித பயணம். முற்பகல் பிற்பகல் விளையும் செய்யின். சரியான பதில். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். கொடுப்பதை வாணியனுக்கு வைத்தியனுக்கு கொடு. சரியான பதில். வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு. எடுக்க வேண்டும் முள்ளால் முள்ளை. சரியான பதில். முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும். பெரியது சிறியது கீர்த்தி மூர்த்தி. சரியான பதில். மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. வெற்றியை விடாமுயற்சி தரும் தேடி. சரியான பதில். விடாமுயற்சி வெற்றியை தேடித் தரும். மதி விதி எப்படியோ அப்படி. சரியான பதில். விதி எப்படியோ மதி அப்படி. முதல் முற்றும் கோணல் கோணல்.
சரியான பதில். முதல் கோணல் முற்றுங்கோணல். வார்த்தை, சொல், அமுதம், மூத்தோர். சரியான பதில். மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம். முதல், பாதி, வெற்றி, தாக்குதல். சரியான பதில். முதல் தாக்குதல் பாதி வெற்றி. பொய்த்தாலும் பொய்க்காது வானம் நீதி. சரியான பதில். வானம் பொய்த்தாலும் நீதி பொய்க்காது. நாருமா காசு வித்த மீன். சரியான பதில். மீன் வித்த காசு நாருமா. பாம்பு உண்டோ கடியாத மிதித்தாரை. சரியான பதில். மிதித்தாரை கடியாத பாம்பு உண்டோ. குடிமகனும் முடிமகனும் மகனே சம. சரியான பதில். முடிமகனும் குடிமகனும் சம மகனே. முன் சீர்செய் குடையை மழைக்கு.
சரியான பதில். மழைக்கு முன் குடையை சீர் செய். சிறுமையும் பெருமையும் வரும் வாயால். சரியான பதில். பெருமையும் சிறுமையும் வாயால் வரும். மரமே கவரும் காற்றை பெரிய. சரியான பதில். பெரிய மரமே காற்றை கவரும். பிறந்தால் ஆளலாம் தரணி பரணியிலே. சரியான பதில். பரணியிலே பிறந்தால் தரணி ஆளலாம். நாலே மூன்று மருந்தும் விருந்தும். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.